This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity. நீங்கள் வீட்டில் இருந்தே மொபைல் மூலமாக வெறும் அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் பார்ட் டைம் ஜாபாக இந்த ஒர்க்கை பண்ணி earn பண்ணலாம். இதற்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த WhatsApp நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி மேலும் விவரங்களை தெரிஞ்சு கொள்ளலாம்.
பப்ளிஷிங் மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு சிலருக்கு திடீர்னு வாந்தி குமட்டல் அந்த மாதிரி ஏற்படும். இந்த மாதிரி சமயத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு ரெண்டு ஏலக்காயை எடுத்து அதை நல்லா தட்டிக்கலாங்க. அதை நல்லா தட்டி ஒரு அகலமான பாத்திரத்தில் அதை போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி அதை இந்த ஏலக்காயை அதில் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் அதோட எசன்ஸ் ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கிருங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் வடிகட்டி நம்ம குடிக்கலாம். இது ஒரு வயசு குழந்தையிலிருந்து வயசானவங்க வரையும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த வாந்தி குமட்டல் நமக்கு சரியாயிருங்க. நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். இந்த வாந்தி குமட்டலுக்கு நம்ம இன்னொரு மெத்தடும் ட்ரை பண்ணலாங்க. கொஞ்சமாக சீரகத்தை எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. அதில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். அதில் ஒரு துண்டு தோல் நீக்கின இஞ்சியை தட்டி போடுங்க. அதையும் ரெண்டும் நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கு அப்புறம் நம்ம வடிகட்டி இளம் சூட்டோடு நம்ம குடிக்கலாம். இப்படி செய்கிறதுனாலையும் நம்ம வாந்தியிலிருந்து ரிலீஃப் ஆகலாங்க. Thank you friends. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.